இன்று ஆடி மாதம் 10ஆம் நாள். இன்றைக்கி நம்ம எந்த அம்மனுடைய வரலாறு பார்க்க போகிறோம்னா, கருமாரி அம்மனுடைய வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முத்து மாரியம்மன், புத்து மாரியம்மன், ரேணுகா மாரியம்மன்னு மாரியம்மனோட பல அவதாரத்தையும் கதையாக தொகுத்துருக்கோம். வேணுன்றவங்க போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசி மகா பட்டணத்தில் சுந்தரராஜான்னு ஒரு ராஜா ஆட்சி செஞ்சு வரான். அவன் மிகவும் கொடுமைக்காரன். அந்த ராஜா பெண்களை பயங்கரமாக துன்புறுத்துறான். அது மட்டும் இல்லாமல் நீதியை ஒழுங்காக வழங்காமல் ரொம்பவும் கேவலமாக ஆட்சி செஞ்சுட்டு வரான். இதை பார்த்த சிவனும் பார்வதியும் இவனை திருத்தி நம்ம நல்ல வழி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. உடனே சிவன்கிட்ட பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போயிட்டு அந்த மன்னனை திருத்தி அவனை நல்வழியில் வாழுற மாரி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சிவன் என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் பார்வதி, நீ எதுவும் செய்யாத, அவனோட விதி அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை, நம்ம பிள்ளைய, பெற்ற பிள்ளைய நம்ம தான் என்ன பண்ணணும்னா திருத்தி வளர்க்கணும். தாயாகப்பட்டவ தான் திருத்தி ஒரு பிள்ளையை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அவனை திருத்துறேன்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அதே ஊரில் சவுந்தர தேவி சுந்தரபாண்டியன் அப்படின்ற தம்பதியர்களுக்கு குழந்தையா பிறக்கிறாங்க. அவங்க குழந்தையா பிறந்து ஒரு பருவ நிலைக்கு வந்துடுறாங்க. அந்த குழந்தைக்கு ஸ்ரீதேவின்னு பேர் வச்சு அந்த தம்பதியர்கள் வளர்த்து வராங்க. அவன் அம்மா பருவம் அடைகிறா. பருவம் அடைஞ்சு ஒரு கன்னி பெண்ணாக ஆவறா. இந்த ஸ்ரீதேவின்ற பெண்ணுக்கு அனைத்து கலைகளையும் கற்றுத்தராங்க. அவள் சீரும் சிறப்புமாக அந்த ஊருக்கு வீரம் வாய்ந்த பெண்ணாக வளர்ந்துட்டாங்க. இது தெரிஞ்ச ராஜா இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றான். இந்த சுந்தர ராஜா பெண் கேட்டு இந்த தம்பதியர்கிட்ட வரான். இவங்களும் தான் பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த சுந்தரராஜனுக்கும் ஸ்ரீதேவிக்கும் திருமணமும் நடக்குது. திருமணம் ஆகியும் சுந்தரராஜனும் ஸ்ரீதேவியும் ஒன்றும் சேராமல் வாழ்ந்து வராங்க. அதாவது நம்ம அன்னை பார்வதி தேவி சிவனுடைய மனைவி. ஆனால் இவனை திருமணம் செஞ்சு இவனை திருத்தணும்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறமும் சிவனையே நினச்சி பார்வதி தேவியான அந்த ஸ்ரீதேவி பெண் அந்த ஊரில் சிவ பூஜை செஞ்சுட்டு வராங்க. இதை பார்த்த மன்னன் பயங்கரமாக கோவப்படுறான். சுந்தர மன்னனுக்கு பக்தியும் பிடிக்காது, தெய்வங்களையும் பிடிக்காது. அவன் பூஜையே செய்ய மாட்டான். ஆனால் நம்ம தாய் ஸ்ரீதேவி தினமும் சிவனுக்கு பூஜை செஞ்சு ஒரு பக்தி அடியாராக மாறிட்டாங்க. இதை பார்த்த மன்னன் என்னடா பண்ணுறதுன்னு முழிக்கிறாங்க.
உடனே அந்த மன்னன் பல பெண்கள் கூட உறவு வச்சுக்கிறாரு. இது தெரிஞ்ச ஸ்ரீதேவி இவனை எப்படி தான் திருத்துறதுன்னு யோசிக்கிறாங்க. உடனே சிவனை நினச்சி வேண்டி தான் தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு சிவனை நினச்சி வேண்டுறாங்க. சிவனும் அந்த ஸ்ரீதேவி பெண்ணுக்கு குழந்தை உண்டாக்குறாரு. அந்த பெண்ணும் கர்ப்பமாயிட்டு 8 மாதம் குழந்தை வயிற்றுல வளருது. இதை தெரிஞ்ச அந்த சுந்தரராஜன் பயங்கரமாக கோவப்படுறான். ஏன்னா இது வரைக்கும் இந்த மன்னனும் அந்த தேவியும் ஒன்றும் செஞ்சதில்ல, அப்புறம் எப்படி இவளுக்கு குழந்தை உண்டாச்சு, இவ எப்போ பார்த்தாலும் சிவ பூஜை தானே செஞ்சுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறான். வந்து சுந்தரராஜன் ஸ்ரீதேவி கிட்ட கத்துறான். அந்த நேரத்தில் அந்த ஸ்ரீதேவி பெண் மயங்கி கீழே விழுந்துட்டா. உடனே சுந்தரராஜன் அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் ஐவேலங்காட்டில் வச்சு எரிச்சிடுறான். விறகுகளை மூட்டி எரிச்சிடுறான். எரித்த உடனே அந்த இடத்த விட்டு வந்துடுறான். அந்த இடத்துல ஆனால் அந்த ஸ்ரீதேவி பெண்ணுடைய உடல் கொஞ்சம் கூட எரியவே இல்லை. உடல் எல்லாமே கருத்து அப்படியே கருமை நிறமாக மாறிடுச்சு. உடலில் அணிஞ்சிருந்த ஆடைகள் மட்டும்தான் எரிஞ்சுது. ஆடையெல்லாம் எரிஞ்சதால் தேவி ஸ்ரீதேவி உடம்பு எல்லாமே வேப்பையில ஆடை கட்டி அந்த இடத்துல இருந்து பயங்கரமாக கோவப்பட்டு உடலெல்லாம் கருத்து வேப்பில ஆடை கட்டி கருப்பு நிற உடலோட திருவேற்காட்டுக்கு வந்து தெய்வமாக அமர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் உடலெல்லாம் கருத்து வந்தாட அந்த அம்மனை கருமாரி அம்மன்னு அந்த ஊர் மக்கள் வழிபடுறாங்க. இது தெரியாமல் அந்த ராஜா திரும்பி போனான் இல்லையா, அந்த ராஜா உடல் எல்லாம் வீங்கி பெருநோயை ஏற்படுத்தி விட்டா அம்மா. பயங்கரமாக கோவப்பட்டு அந்த ராஜாவுக்கு நோய்வாய்ப்படுற அளவுக்கு துன்பம் தர்றா அம்மா. அந்த ராஜா அங்கேயும் இங்கேயும் அழுது புலம்பிட்டு தன்னுடைய மனைவியை உயிரோட கட்டைகளை வச்சு எரிச்சிட்டேன்னு அழுதுட்டு அந்த திருவேற்காட்டை வந்து சேர்றான். திருவேற்காட்டு வந்து சேர்ந்த உடனே அம்மா கிட்ட வந்து, அம்மா கருமாரி, என் மனைவியை நான் எரிச்சிட்டேன், நான் பயங்கரமான தவறாக செஞ்சிட்டேன், நான் பாவத்துக்கு ஈடாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்புறான். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அழுது தவிக்கிறான். உடனே அந்த இடத்துல தன் மனைவியான அந்த ஸ்ரீதேவி தேவி தோன்றி, ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் இங்கே கருமாரி அம்மனா வீட்டிருக்கேன், உனக்கு மனைவியாக வந்தவளும் நான் தான், உன்னை திருத்ததுக்காக தான் நான் இந்த உருவம் எடுத்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறன்னா, இந்த பக்கத்தில் இருக்க இந்த குளத்துல நீராடிட்டு வா, உன் பாவம் எல்லாம் தீரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மன்னனும் அந்த பக்கத்தில் இருந்த குளத்துல போயிட்டு நீராடுறான். நீராடினதுக்கப்புறம் அவனும் சாப விமோசனம் பெற்று அந்த பாவம் விமோசனம் பெறுது. அதுக்கப்புறம் கருமாரி அம்மன் அந்த ஆலயத்திலேயே அவனுக்கு ஒரு இடமும் தராங்க. காளிதாசன் சக்திதாசன் சொல்லிட்டு அந்த ஆலயத்திலேயே அவனுக்கும் ஒரு சன்னதி எழுப்ப சொல்கிறாங்க. அவனுக்கும் அந்த ராஜாவுக்கும் அந்த இடத்துலையே ஒரு சன்னதி எழும்புது. அம்மன் உடலெல்லாம் கருத்து வேப்பலை ஆடை கட்டி அந்த இடத்துக்கு வந்ததால் கருமாரி அம்மன்னு அழைக்கிறாங்க. இதுதான் திருவேற்காட்டு கருமாரி அம்மனுடைய மகிமையும் கதையும் ஆகும். இந்த அம்மனை வழிபட்டிங்கன்னா நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்கு கூழ், கஞ்சி போன்ற படையல் வச்சு படைக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல அந்த ராஜா எப்படி போயிட்டு தீர்த்தத்தில் தீர்த்தம் அடைஞ்சாரோ அது மாதிரியே நீங்களும் அந்த குளத்துல போயிட்டு நீராடினீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே சரியாகும். இதுதான் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய திருக்கதை. திருவேற்காட்டு கருமாரியம்மனை வழிபடுங்க, வாழ்வில் வளம் பெறுங்க. நன்றி.